Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனலில் பார்க்க போகிற படம், திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் lubber pandhu. இதுதாங்க படத்தோட டைட்டில். இந்த படத்தோட ட்ரெய்லர் விமர்சனம் வந்து kuttyma tamil டிவியில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கும் நேயர்களாகிய உங்களுடைய ஆதரவு வந்து எனக்கு பெரிய அளவில் கொடுத்து நிறைய வியூஸ் போயிருந்தது. இந்த படத்தை பார்க்கறதுக்கு சில காரணங்களால், சில வேலை பளு காரணமாக வந்து தாமதமாயிருச்சு. அதனால தான் இன்னைக்கு ரிவ்யூ போட வேண்டிய ஒரு சூழல். அந்த திரை விமர்சனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. திரை விமர்சனத்துக்கு போகலாம். lubber pandhu. லப்பர் பந்துனா வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா லப்பர் பந்தில் தான் கிரிக்கெட் விளையாடுவாங்க. நானும் லப்பர் பந்தில் கிரிக்கெட் விளாண்டுருக்கேன், கேரட் பாலில் கிரிக்கெட் விளாண்டுருக்கேன். கிராமங்களில் வந்து பெட்டு மேட்ச் மாதிரி போடுவாங்க, 5 ரூபா 10 ரூபா. அப்போ அந்த 90s கிட்ஸுக்காக நாங்கள் போய் வந்து கிராமங்களில் வந்து கிரிக்கெட் விளையாடி இருக்கோம். அந்த மாதிரியான ஒரு கதைக்களம் தான் இந்த கதை. எங்கே நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா கடலூர் மாவட்டம் தொழுதூர் பக்கத்தில் வந்து நடக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதிகம். அதனாலதான் அவர் மதுரையில பிறந்திருந்தா கூட 2006 சட்டமன்ற தேர்தலில் விருத்தாச்சலத்துல போய் நின்று ஜெயிச்சாரு. ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போனாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷிவந்தியத்துக்கு போனாரு. அதிமுக கூட்டணியில 2011 ரிஷிவந்தியம் தொகுதியில போட்டியிட்டு அங்கேயும் ஜெயிச்சு, காங்கிரஸோட கோட்டை அது, அங்க ஜெயிச்சு இவர் வந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவரானார். அந்த டைம்ல அவருக்கு வந்து ரசிகர்கள் அதிகம். அதை வந்து இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா யூஸ் பண்ணியிருக்காரு. கதாநாயகன் வந்து பாத்தீங்கன்னா dinesh வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கேரக்டர் நேம் வந்து கெத்து. அவர் வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்துடைய ரசிகர், பெயிண்டர், இந்த ஆர்ட்ஸ் வரைகிறவர். இப்படி ஒரு பக்கம் போயிருக்கு. அவருக்கு ஒரு பொண்ணு ஒரு மனைவி இப்படி இருக்காங்க. அந்த பொண்ணை தான் வந்து அன்புங்கிற கேரக்டர்ல harishkalyan வந்து கிரிக்கெட் விளையாடுறாரு. அதை வந்து இந்த பொண்ணு எப்படி அந்த பையனை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகுறாங்கன்னா, அப்பா மாதிரியே கிரிக்கெட் விளையாடுறதுனால பிடிச்சி போய் அந்த பையனை லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அந்த பையன் அன்புக்கும் கெத்துக்கும் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை வருது. அவர் பவுலரு, இவர் பேட்ஸ்மேனு. ஒரு இடத்துல சண்டை வந்து ஈகோ ஆயிருது. கடைசியில பார்த்தா இவருடைய பொண்ணு தான் கதாநாயகி அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. தெரிய வந்ததுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கலான்னு போறாங்க. போனா அங்கே ஒரு பிரச்சனை ஆயிருது. அதுக்கப்புறம் கதாநாயகியை கதாநாயகன் கல்யாணம் பண்ணாரா இல்லையா, கிரிக்கெட்ல இவங்க ரெண்டு பேரும் என்ன மாதிரியான விஷயங்களை சந்திச்சாங்க, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த lubber pandhu திரைப்படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து பாடல்கள், படத்தோட சினிமாட்டோகிராபி, வசனம், காட்சி அமைப்புகள், இது எல்லாமே இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். இன்னொரு பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய பாடல்கள். அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, இளையராஜாவும் ஒரு கூடுதல் பலம் தான் அந்த படத்துக்கு. அப்புறம் வந்து பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம் அந்த சாங்கு. அதுக்கப்புறம் அந்த கதாநாயகியோட வெலோனி, அதாவது வதந்தி வெப்சீரிஸ்ல வெலோனியா நடிச்ச Sanjana, அதுக்கப்புறம் கோரிப்பாளையம் படத்தில் நடித்த அந்த கதாநாயகி இதில் வந்து அம்மா கேரக்டர் நடிச்சிருக்காங்க. அவங்களோட கேரக்டரைசேஷன்லாம் நல்லா இருக்கு. படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.25 மணி நேரம் இருக்கு. போர் அடிக்கவே இல்லை, ஒரு சீன் கூட போர் அடிக்கவே இல்லை. டக்கு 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 டக்குன்னு ட்ராவல் ஆகுது. இதுல வந்து சின்ன சின்ன அங்கங்க சாதிய குறியீடுகள்லாம் இருக்கு. அதை வந்து ரொம்ப அதிகமாக இயக்குனர் சொல்லாம கடந்து போனது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். அந்த ஜாதி விஷயங்களை இன்னும் ஒரு அழுத்தி சொல்லி இருந்தாருன்னா கதை வந்து வேறொரு களத்துக்கு போயிருக்கும். ப்ளூ ஸ்டார் மாதிரி போய் ப்ளூ ஸ்டாரை இன்னும் ஞாபகப்படுத்துற மாதிரி கொண்டு போயிருந்தா படம் அது ஒரு மைனஸா இருக்கும். ஆனால் அதை வந்து அளவா இவங்க இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னது வந்து படத்துக்கு வந்து ஒரு கூடுதல் பலம். படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஓவராலாக பார்க்கும்போது lubber pandhu திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. மக்களும் திரையரங்குகளுக்கு கூட்டம் கூட்டமாக போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முதல் வாரத்தில் படம் பிக்கப் ஆகலை. இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரத்தில் வந்து எல்லா சென்டர்லுமே படம் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. நானும் மக்களோட திரையரங்கில் தான் பார்த்தேன், லேட்டாக தான் பார்க்க முடிஞ்சது. படம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. தேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்க. நான் பண்ண இந்த ரிவ்யூ lubber pandhu திரை விமர்சனம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.